உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு முக்கியமான பதிவு தாங்க. ஏற்கனவே ஒரு பதிவில் வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்துட்டு பிரின்சிபல் நியமனம் செய்வது தொடர்பாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்கள் வந்துட்டு எப்படியாக அங்கு வேக்கன்சி இருக்குது, எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற அந்த வேக்கன்சி எல்லாம் ஏன் வந்துட்டு நியமனம் செய்யப்படாமல் இருக்குன்னா அவருடைய பார்வையில் இருந்த விடயத்தை வந்து நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். அதே போலதான் இப்ப பள்ளிக்கல்வித்துறையிலையும் இப்படியான ஒரு லேக் இருக்குது அப்படிங்கிறது. இப்ப இந்த லேக்கு வந்துட்டு சரியா இருந்துச்சுன்னா இங்க பிஜி அசிஸ்டண்டா இருக்கட்டும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா இருக்கட்டும், பிடி அசிஸ்டண்டா இருக்கட்டும், ஸோ இதற்கான வேக்கன்சி கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப வேக்கன்சி கூடும் அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா இப்ப ஏற்கனவே வந்துட்டு பிடி பிஆர்டி எக்ஸாம் எழுதிட்டு ஒரு வருடமா காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப அந்த ஒரு வருடமா காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் இல்லையா? இந்த புதிதாக ஏற்படக்கூடிய இந்த வேக்கன்சிக்கு அடுத்த ஒரு டிஆர்பி எக்ஸாம் வைக்கப்பட்டு அவர்களுக்கான பணி நியமனம் செய்வதற்கான ஒரு வேக்கன்சி வாய்ப்பு கிடைக்கும். இதே போலதான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு, அப்படித்தான் பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் அதே போலதான். ஸோ இப்படியாக இந்த விடயங்களுக்கெல்லாம் எங்க வந்துட்டு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதை நீங்க இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு வாங்க, நான் கடைசியில் அது தொடர்பாக உங்களுக்கு சொல்றேன்.
தினமலர் வாசகருக்கு வணக்கம். தலைமை ஆசிரியர் அதிகாரிகள் பணியிடம் காலி, தடுமாற்றத்தில் பள்ளிக்கல்வி நிர்வாகம். ஜூலை ஏழு இருபத்தைந்து. சென்னை தமிழக பள்ளிக்கல்வித் துறையில் அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் நிர்வாக பணிகள் கடுமையாக பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் திறப்பதற்கு முன் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். அதில் பதவி உயர்வுடன் இடமாறுதல் வழங்கப்படும். இந்த ஆண்டு பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டி பதவி உயர்வு நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தொடக்கப் பள்ளிகள் முதல் மேல்நிலை பள்ளிகள் வரை தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமா இல்லையா என்ற வழக்கு நிலுவையில் உள்ளதால் எட்டாயிரம்க்கும் அதிகமான தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்தும் யாருக்கும் பதவி உயர்வு தரப்படவில்லை. இதனால் அனைத்து பள்ளிகளிலும் பொறுப்பு தலைமை ஆசிரியர்களே நிர்வாகத்தை கவனிக்கின்றனர். பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வும் வழங்கப்படாததால் அரசு உயர்நிலை பள்ளிகளில் ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஏற்கனவே உயர்நிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்ட ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு முதுநிலை ஆசிரியர்களின் பதவி குறித்த வழக்கும் நிலுவையில் உள்ளது.
மேல்நிலை பள்ளிகளிலும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதே சமயம் பல பள்ளிகளில் மூவாயிரம்க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மாணவர்களின் எண்ணிக்கை விகிதத்தை விட கூடுதலாக உள்ளனர். உபரி ஆசிரியர்களை வேறு பள்ளிகளில் பணி நிரவல் செய்யும் நடைமுறை இருந்தாலும் ஒரே கல்வி மாவட்டத்துக்குள் காலி பணியிடம் இல்லாததால் பணி நிரவலும் தடைப்பட்டுள்ளது. மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்படாததால் மாவட்ட கல்வி அதிகாரி பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை. முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் இணை இயக்குனர் பணியிடங்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இதனால் முதன்மை கல்வி அதிகாரிகள் இல்லாமல் பதினேழு மாவட்டங்களில் கல்வி பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் பள்ளிக்கல்வி நிர்வாகம் தடுமாற்றத்தில் உள்ளது.
இப்ப கேட்டீங்க இல்லையா? ஸோ இந்த விடயம்தான், அதாவது தலைமை ஆசிரியர் நியமனம் செய்வதில் இருக்கக்கூடிய இந்த சிக்கல். இப்ப இந்த பள்ளிக்கல்வித்துறை வந்துட்டு இதுல ஒரு தடுமாற்றம் ஏற்படுதோ அப்படிங்கிறதுதான். உதவி தலைமை ஆசிரியர் கொண்டு பள்ளி இயங்குது, ஆனா தலைமை ஆசிரியரை அதுல நியமனம் செய்யும் போது கண்டிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேப்டன் இல்லாத கப்பல் எப்படி இயங்கும்? ஸோ அப்படித்தான் இந்த பள்ளியும் இயங்க வாய்ப்பு இருக்குது. அப்ப கேப்டன்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லையா? அப்ப இந்த பள்ளி கல்வித்துறையில இந்த பள்ளிகள்ல வந்துட்டு இந்த தலைமை ஆசிரியர் இல்லாத போது எப்படியான ஒரு, ஏன்னா யாரு சொல்வதை கேட்பது, ஏன்னா உதவி தலைமை ஆசிரியர்லாம் சொன்னாலும் உடனே வந்துட்டு அதுக்கான ஒபே பண்ணுவாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ அப்ப இந்த விடயங்கள்ல இருக்கக்கூடிய இந்த லேக் இருக்குல்ல, அப்ப இதற்கு வந்துட்டு டெட் எக்ஸாம்னால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கா இருக்கட்டும், இப்படியான ஒவ்வொரு வழக்கும் சார்ந்த விடயங்கள்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டி இப்ப வந்துட்டு இது பெரிய அளவுல வந்துட்டு தலைமை ஆசிரியர்கள் நியமனம் செய்யாம அப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? வேலை வாய்ப்பு உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பணிக்கு வந்துட்டு பணி நியமனமும் செய்யாம இருக்கிறாங்க. அது வந்துட்டு இப்பதான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு பணி நியமனம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல பிடி அசிஸ்டண்ட்டுக்கு பி பிஆர்டிக்கு வந்துட்டு ஒரு வருடமா காத்துக்கிட்டு இருக்காங்க. பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு அடுத்து எப்ப நோட்டிபிகேஷன் வரும்? ஏன்னா ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு அதுவும் வந்துட்டு வேக்கன்சி வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியாம இருக்குது. ஏன்னா இப்ப நான் கூட இப்ப ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூவாயிரத்தி எழுநூறு வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்துட்டு இப்ப இருப்பதா வந்து தகவல் சொல்லப்பட்டிருக்கு. மூவாயிரத்தி எழுநூறு வேக்கன்சி வந்துட்டு பிஜி அசிஸ்டன்ட்ல வந்துட்டு நியமனம் செய்ய போறது இல்லை. ஆனா அதுல ஒரு பிப்டி பெர்சன்டேஜ் வச்சு பாருங்களேன், அப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு வேக்கன்சி இதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப இந்த விடயங்கள்லாம் வந்துட்டு இந்த தலைமை ஆசிரியர் பணி நியமனம் செய்யும் போது அந்த இடம் வேக்கன்சி விடுகிறது இல்லையா? அப்ப இந்த விடயத்தை எல்லாம் வந்துட்டு உடனடி கவனம் செலுத்தி, ஏன்னா இப்ப இந்த தேர்வுகள் வைக்கப்பட்டு இந்த தேர்வுக்காக இப்ப பணி நியமனம் நடக்க போகுது, நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விடயம். அடுத்த கட்ட அடுத்தடுத்த தேர்வுகள் நடத்துறதுக்கு அதுக்கான அந்த வேக்கன்சி வந்துட்டு தேவைப்படுது. அப்ப இதெல்லாம் வந்துட்டு வேகமாக இந்த பணிகள்லாம் முடக்கிவிடப்பட்டு பள்ளி கல்வித்துறை ஒரு சரியான நிலைப்பாடுல கற்றல் கற்பித்தல் மாணவர்களுக்கான நலன். ஏன்னா மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து விடயங்களும் மாணவர் வந்து ஸ்கூலுக்கு வந்தா போதும். ஏன்னா மற்ற யூனிஃபார்ம்ல இருந்து புத்தகத்துல இருந்து மற்ற பேக்ல இருந்து அந்த படிப்பதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் காலை உணவு மதிய உணவு இப்படின்னு எல்லாவற்றையுமே வந்துட்டு அந்த மாணவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். நல்ல விஷயம்தான், இல்லையே சொல்லலை. ஆனா அதை எல்லாம் கொடுத்தாலும் அவர்களுக்கு முறையான கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் இல்லையா? அதுல வந்துட்டு தொய்வு நிலை இருந்துச்சுன்னா இவ்வளவு விடயங்கள் பண்ணியும் அதுல வந்துட்டு என்ன பயனில்லாத ஒன்றாக மாறிவிடும் அல்லவா? அப்ப கற்றல் கற்பித்தல் முறையாக நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் நிரந்தர பணி நியமனம், அதற்கான நடவடிக்கையை பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில தான் நான் இந்த பதிவு பதிவு பண்றேன். இது ஒரு பத்திரிகையில் செய்தியாக இருந்தாலும் இது நமக்கு தேவையான இப்ப தேவையான ஒரு பதிவு அப்படிங்கிறதால தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவு இப்போ உங்களுக்கு தேவையான பதிவு நீங்க நினைப்பீர்களானால் இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க, மற்ற ஒருவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.